அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து நான் வந்து பொங்கலுக்கு விஷ் பண்ணவே இல்லை. உங்களோட பொங்கல் பண்டிகை எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து நார்மல் டேயா தான் போச்சு. பொங்கல் டீப் கிளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து எனக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து பொங்கல் நார்மல் டேயா தான் போச்சு. நெக்ஸ்ட் இயர் பொங்கலை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நானும் ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். ஓகே, இந்த தை மாசம் உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நீங்க ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹேர் ஆயில் தான். ஹேர் ஆயில் யூஸ் பண்றது எப்படி, ஹேர் ஆயில் யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் இருக்கு, என்னென்ன ஹேர் ஆயில் எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹேர் ஆயில்ல வந்து நான் ரெகுலர் ஹேர் ஆயில் மட்டும் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ரெகுலரா வந்து ஹேர் ஆயில் யூஸ் பண்றது எப்படி, எந்தெந்த ஸ்கேல்புக்கு, அதாவது எந்தெந்த முடிக்கு வந்து எந்தெந்த மாதிரியான ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம், நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்றேன் அப்படிங்கிறத மட்டும்தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போறேன். ஸோ நான் வந்து ரெகுலர் ஹேர் ஆயிலா யூஸ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 10 மூலிகை பிளஸ் வந்து 3 ஆயில், அதோட ரிசல்ட் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதை வந்து என்னோட கஸ்டமருக்கு நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு இந்த பாட்டில் மட்டும்தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இந்த பாட்டில ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அகைன் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ இப்படிதான் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். எத்தனை வந்து நிறையெல்லாம் அப்படின்னு நம்ம ப்ரிப்பேர் பண்றது இல்லை. இப்ப நீங்க நான் என்னோட கஸ்டமர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். ஸோ இதை பத்தி நம்ம அப்புறமா பார்க்கலாம். இது வந்து நீங்க என்ன ஆயில், இப்ப நான் வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா உங்க முடிக்கு வந்து என்ன ஆயில் வந்து யூஸ் செட் ஆகும் அப்படிங்கிறத பாருங்க. செக்கு எண்ணெய் வாங்குங்க. செக்குல ஆட்டக்கூடிய தேங்காய் எண்ணெய் வாங்கி அந்த தேங்காய் எண்ணெயை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச இன்கிரீடியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கையா யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட். இதுல ஆன்லைன்ல நிறைய விக்குது, அது வாங்கலாமா இது வாங்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டா அதை பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஆன்லைன்ல வாங்கி எதையும் யூஸ் பண்ணதும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி கொஸ்டினும் தயவு செஞ்சு வேண்டாம், சரிங்களா? என்ன உங்களால முடியும் அப்படின்னா நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நம்பிக்கையானவங்ககிட்ட நீங்க ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இதுதான் என்னோட கருத்து. இப்ப வந்து எப்படி ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ரெகுலரா ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா, அடர்த்தியா முடி இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப அடர்த்தியான முடி அப்படின்னா நீங்க வந்து ரெகுலரா ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும். ஹேர் ஆயில் அப்ளை பண்றது எப்படி அப்படின்னா, இப்படி ஹேர் ஆயில் எடுத்துட்டு எடுத்துட்டு இப்படி நல்லா கையில விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்படி எடுத்து இப்படி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மண்டை ஓட்டுல ஸ்கேல்ப்ல படுற மாதிரி நல்லா ஒரு 5 to massage பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கொஞ்சம் வழுக்கையா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வந்து மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து நீங்க மசாஜ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சீவி விட்டுருங்க. சீவி விட்டீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ உங்களோட முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும், முடி உதிர்தலும் குறையும். ஓகேவா? என்ன ஆயில் வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெகுலரா அடர்த்தியா இருந்தது அப்படின்னா ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. அடர்த்தி அதிகமா இல்லாம குறைவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்துங்க. இன்னைக்கு காலையில நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா இன்னைக்கு யூஸ் பண்ணா நாளைக்கு விட்டுட்டு நாளைக்கு மறுநாள் காலையில நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ஆயில் வந்து ஹெவி ஆயில் அப்ளை பண்றது உண்மையிலே பெஸ்ட் தான். எனக்கு கோல்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நீங்க ஆயில் அப்ளை பண்ணுங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வேர்ல இருந்து கீழே வரைக்குமே அப்ளை பண்ணிட்டு டிப்ல வந்து கண்டிப்பா ஈவனா ஒண்ணு போல நல்லா அப்ளை பண்ணணும். மேல ஒரு மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டு கீழே மட்டும் இந்த சைட்ல அப்படிலாம் இல்லாம நல்லா பிரிச்சு பிரிச்சு எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ணி இந்த டிப் வரைக்குமே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து முடி வந்து வெடிக்காது, இடைப்பட்ட இருக்கிற முடியும் நல்லா வளரும். ஆயில் அப்ளை பண்றது நம்ம ரெகுலரா சரியா அப்ளை பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா முடி வறட்சி ஆகும். முடி வறண்டு அந்த இதுல வந்து முடி வறட்சி ஆகுங்கிறது ஒரு ரெண்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்மளோட மண்டை ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா வறட்சி ஏற்படும். ஸ்கேல்ப்ல வந்து வறட்சி ஏற்பட்டு பிளவா அது வந்து ஒரு மாதிரி வெள்ளையா வந்து படிய ஆரம்பிக்கும். அது வந்து இறந்த செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து கொப்பளம் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ இதனால வந்து முடி உதிர்தல், முடி சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். பேனு ஈருங்கிறது கூட இதுல இருந்து தான் வருது.
இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எடுத்துட்டு ஃபுல்லாக உள்ளங்கையில் அப்ளை பண்ணிட்டு இது கொடுத்து ஒரு 5 மினிட்ஸ் அப்ளை பண்ண மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் எந்த அளவுக்கு நம்ம மசாஜ் கொடுக்கோமோ விரல்களால் நகங்களால் கீறிடக்கூடாது, விரல் நுனிகளால் மட்டும்தான் வந்து இந்த பார்த்தீங்களா இந்த இதுதான் இப்படி வந்து இது பண்ணிட்டு இப்படி வந்து நல்லா மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணிக்கணும். விரல் நுனிகள் அப்படியே உள்ள நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் கொடுக்கும்போது இந்த ஆயில் வந்து உங்களோட மண்டை ஓட்டுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கும். மண்டை அந்த வேர்க்கால்கள்ல இறங்கும் போதுதான் உங்களோட முடி வளர்ச்சியை வந்து தூண்டும், முடிக்கு வேருக்கு தேவையான வலிமையை கொடுக்கும், முடி வளர ஆரம்பிக்கும், முடி உதிர்றது நிற்கும். இந்த 3 ஸ்டேஜ் தான். அதே மாதிரி ரத்த ஓட்டம் வந்து சீரா இருக்கும். மண்டை ஓட்டில் மசாஜ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணும்போது ரத்த ஓட்டம் தேவையான அளவுக்கு வந்து சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. வந்து நான் இந்த இதை வந்து ஹெவி ஆயிலாகவே அப்ளை பண்ண போகிறேன். இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கு எடுத்துக்கணும், ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமும் சிக்கு எடுத்துக்கணும். இது நுனியில் கண்டிப்பாக வந்து நல்லா அப்ளை பண்ணணும். இந்த ஆயில் தேய்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து கருமையாகும்.
ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக இப்படி பின்னல் போட்டு மடக்கி போட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.